Pandian Store today episode. பாண்டியனுடைய கடைக்கு ஒரு கஸ்டமர் வருவாங்க. பொருளை வாங்கிட்டு என்னென்ன உங்களுடைய கடை மாதிரி இன்னொரு கடையை நீங்கள் ஏதாச்சும் திறந்திருக்கீங்களா என்னன்றாங்க. அதுக்கு அப்படியெல்லாம் இல்லையேன்னு சரவணன் சொல்கிறாங்க. டேய் சரவணா, அவங்க வேணும்னு தான் கேட்குறாங்க, நம்மளது இல்லைன்னு தெரிஞ்சுமே அவங்க வேணும்னு கேட்குறாங்க. இல்லைன்னு எனக்கு தெரியும், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருவாங்க. ஏன் மாமா அவங்க வேணும் தான் கேட்குறாங்கன்னு எனக்கு புரியுது, உங்களுக்கு புரியலையா மாமா அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது அப்படின்ட்டு மயில் சொல்லவும் சரவணன் கோவமாக போயிடுவாங்க. இதை பாண்டியன் நோட் பண்ணுறாங்க. அப்புறம் உள்ளே போனதுமே மாமா அங்கே மேலே ஒரு பொருள் இருக்குது, அது கொஞ்சம் எடுத்து கொடுங்களான்றாங்க. ஏன் முழு கேட்டாதான் எடுத்துக்கோ தேவைதான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. பாண்டியனும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஏன் இப்படி பேசுறான்ட்டு. மயில் உள்ளே போயிட்டு மாமா இருக்காங்க, அவங்க முன்னாடி இப்படி பேசுறீங்களே, நான் என்ன மாமா சொன்னேன், அந்த பொருளை தானே எடுத்து தர சொன்னேன், அதுக்கே ஏன் மாமா இப்படி என்கிட்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறீங்க, இங்க பாரு நான் அப்படிதான் பேசுவேன்றாங்க. நீ ரொம்ப நடிக்காது, எதுக்கு இப்படி நடிச்சு சீனை போட்டுக்கிட்டு இருக்கான்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியில் இந்த அளவுக்கு கேவலமா நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னுவாங்க. இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, என்னடி பேச வேணாம்னு சொல்லிட்டு இருக்கா, இங்க பாரு நான் அப்படிதான் பேசுவேன்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்டா போகுது. அப்புறம் பாண்டியன் உள்ள வருவாங்க. இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத பாத்துறாங்க. பாண்டியனை பத்தி அவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க. கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்கன்ட்டு பொருளெல்லாம் எடுத்து தருவாங்க. அதுக்கு அடுத்துதான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து ஆஃபீஸில் சாப்பிட்லான்ட்டு உட்காருவாங்க. அப்போ அவங்க கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய லஞ்சை ஷேர் பண்ணிக்கிறாங்க. செந்தில் கேட்கவும் செந்தில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இல்லை நானே சாப்பிட்டுக்கிறேன்றாங்க. ஓ ஒய்ஃப் பண்ணதை யாருக்கும் தரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஓகே ஓகே அப்படின்றாங்க. கால் வரும், ஓ ஒய்ஃப் ஆமாம் சரி போய் வேஸ்ட் வந்துட்டு வெளியே வராங்க. நீங்கள் லஞ்சு சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்ட, இப்படிதான் சாப்பிட உட்காந்தான்றாங்க. என்னால் சாப்பிட முடியலங்க, ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நீங்கள் எப்படிங்க சாப்பிட்றீங்க, அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் சாப்பிட வேண்டாங்க, நீங்கள் ஏதாச்சும் வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இல்லை இல்லை மீனா சாப்பிட்ற அளவுக்கு இருக்குதா, நான் சாப்பிட்றேன் ஓகேவா? ஆமாம் ஓகே தான் மீனான்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிருவாங்க. இவளுக்கு வந்து சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னால் அப்புறம் இவன் அந்த வீட்டுக்கே போயிடலான்ட்டு மறுபடியும் கதைய ஆரம்பிச்சிருவா. நம்ம ஹோட்டலில் வாங்கிக்கலாம், ஆனால் இவளோட சாப்பாடை சாப்பிட்டு தான் வந்து அவங்ககிட்ட போய் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு செந்தில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மயிலோடைய அப்பா வருவாங்க கடைக்கு. அப்பா இங்கே எதுக்குப்பா வந்த நீன்றாங்க. அம்மா கடைக்கு தான்மா வந்தேன். வந்த உடனே ஏம்மா நீ எதுக்கு வந்தேன்னு கேட்குற? அப்பா உன்னாலதான் பிரச்சனையும் பெருசாயிடுச்சு, தீபாவளிக்கு வாங்கிட்டு போன அந்த 10,000 எடுத்துட்டு வந்துச்சு அப்பா, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா மாட்டிப்போம்ப்பான்றாங்க. அதெல்லாம் கொடுத்துக்கலாம், நீ ஒழுங்கா போப்பா அப்படின்னு சண்டை போடுறாங்க. சரவணன் வருவாங்க. மயிலுடைய அப்பாவை பார்த்துட்டு ஏடி இந்த ஆள் எதுக்கிட்டு வந்தாங்க? மாமா அப்பாவா அவயவன் சொல்லிட்டு இருக்கீங்க, மரியாதை கொடுங்க. மரியாதை யாருக்கு, இந்த ஆளுக்கா அப்படின்றாங்க. இந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்க முடியாது, ஒழுங்கா போக சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அப்பா நீ வெளியே போப்பான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுடைய அப்பா வழி அனுப்பிச்சிக்கிறாங்க, தேவையில்லாம பிரச்சனை வேண்டான்னு சொல்லிட்டு. அப்புறமா ரோட்லயே மயிலுக்கிட்ட சண்டை போடுறாங்க. உன் அப்பனும் நீ நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களாடி, என் வாழ்க்கையிலேயே அழிச்சிட்டு எடு அப்படி இப்படின்ட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. சண்டையா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாண்டியன் பார்த்துட்டு சரவணா ரோட்ல அத்தனை பேர் முன்னாடி இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கு, என்ன ஆச்சு அப்பா, இவ எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாதுப்பா, என்ன வேலை பண்ண தெரியுமா மாமா, ஆட்டோ பிடிக்கும் மாமா, நான் வீட்டுக்கு போறேன்னு வாங்க. பாண்டியன் ஆட்டோ பிடிச்சி அமுச்சு வச்சிருவாங்க மயில. இங்க சரவணனை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.